நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் வெள்ளத்திலிருந்து பாதுகாப்பதற்கு என்னோட வந்து சேர்ந்துக்கோ மகன் என்று நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் மகன் அழைக்கிறாரு. மகன் சொன்ன பதில் என்ன தெரியுமா? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், மலையொண்ட காட்டி சொன்னாரு, இந்தா இருக்கக்கூடிய மலையில ஏறி நான் பாதுகாத்துக் கொள்வேன். சகோதரர்களே, ரெண்டு பேருக்கும் மத்தியில உரையாடல் நடந்து கொண்டிருக்கும் போதே அல்லாஹு தாலா சொல்கிறான், மலை அப்படியோ வெள்ளம் அதிகரித்து மூழ்கி கொண்டிருக்கிறாரு. இப்போதுதான் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடம் கேட்கிறார்கள், யா அல்லாஹ் இன்னபினி மின் அஹ்லி, யா அல்லாஹ் என்ற மகன் என்ற குடும்பத்தை சேர்ந்தவர், யா அல்லாஹ் கண்ணுக்கு முன்னால, தந்தையுடைய கண்ணுக்கு முன்னால த மகன் வெள்ளத்தில மூழ்கப்படுறண்டா. சகோதரர்களே, எப்படியான கட்டமாரி இன்றைக்கு எல்லோருடைய வாயிலையும் பேச்சென்ன, மதரசா பிள்ளைகள் வெள்ளத்துல மூழ்கினாங்க. சகோதரர்களே, எப்படியான கட்டம் என்றா, உம்மா வாப்பா மறு சைட்ல நின்று பார்த்து கொண்டிருக்கிறாங்க, இங்கால பிள்ளைகள் மெஷின்ல ஏறி கொண்டு போகுது. உம்மா வாப்பா பார்த்து கொண்டிருக்கும் போதே பிள்ளைகள் ஆத்துல விழுந்தா என்னத்துக்காகும் சகோதரர்? இதே நிலைமை தான் நம் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பார்த்து கொண்டிருக்கிறாங்க, மகனோட பேசி கொண்டிருக்கிறாங்க, வெள்ளம் வருது, மகன் வெள்ளத்துல தத்தளிக்கிறார், காட்டின மலையில ஏறுறாரு, அங்கேயும் போய்த்து வெள்ளம் போகுது. நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட இப்ப கேட்கிறாங்க, யா அல்லாஹ் என்ற குடும்பம் என்ற மகன் பாதுகாத்து தந்துடு. அல்லாஹ் சொன்ன பதில் என்ன தெரியுமா? நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் எச்சரித்தான், நபி நூஹ் இது உங்களோட மகன் அல்ல, அவர் உங்களோட மகன் அல்ல, உங்களோட மகன் நபியுடைய மகனாக இருக்கிறண்டா, அவர் ஈமான் கொண்டிருக்கணும், அவர் உங்களோட மகன் அல்ல, நீங்க எனக்கிட்ட கேட்கவும் போடாது, அவரை பாதுகாக்கிறதுக்கு எனக்கிட்ட கேட்கவும் போடாதுன்னு அல்லாஹ் எச்சரிக்கிறான் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம். சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வெறுமனே எண்பது பேர் தான் ஈமான் கொண்டாங்க, மத்த அவ்வளவு பேரையும் அல்லாஹ் அழிச்சு காட்டினான் அந்த வெள்ளத்தில். எனவே சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாமும் கண்டுவிட்டு வந்திருக்கிறோம். அல்லாஹ் சோதனைகள் ஏற்படுத்துவது எமது ஈமானை பார்ப்பதற்கு. நாம் எந்த அளவு ரப்பின் பக்கம் மீள்கிறோம், எந்த அளவுக்கு அல்லாஹ்வின் பக்கம் மீள்கிறோம், அல்லாஹுடைய தொடர்பை எந்த அளவுக்கு சீராக்கிறோம் என்று அல்லாஹ் எதிர்பார்க்கிறார். சகோதரர்களே, ஒவ்வொரு நாளும் கேள்விப்படுறோம், கிழக்கிலிருந்து அம்பாறையிலிருந்து இத்தனை மைல் மையம் கொண்டிருக்குது, இன்றைக்கு இரவு புயலாக மாறுறதுக்கு இருக்குது. சகோதரர்களே, எந்தவித முன்னேற்பாடும் இல்லாம ரப்புக்கு சூறாவளியை எடுக்க இயலாதா? எந்தவித முன்னேற்பாடும் இல்லாம மையம் கொள்ளாமலே ரப்புக்கு எல்லா விதமான சக்தியும் செய்ய முடியும் என்பதை அல்லாஹ் வழங்கப்படுத்துறான். சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதனால நாங்க அல்லாஹ்வின் பக்கம் செல்ல வேண்டிய காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு சோதனையாக அல்லாஹ் ஏற்படுத்தி அவனின் பக்கம் வா என்று அல்லாஹ் அழைக்கிறான்.